வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் எலக்ட்ரோலைசர்கள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்திக்கு புதிய தொழிற்சாலை. 400 கோடி மதிப்பீட்டில் ஓமியம் நிறுவனத்துடன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். முதலீட்டாளர்களை அழைப்பதற்காகவே நேரில் வந்துள்ளதாக முதலமைச்சர் பேச்சு. சென்னையில் 2 நாட்கள் நடைபெற்ற ஃபார்முலா 4 கார் பந்தயம் நிறைவடைந்தது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கினார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். பல தடைகளை தாண்டி சாதனை படைத்துள்ளதாக பேட்டி. காவிரியாற்றின் குறுக்கே ராசிமணல் பகுதியில் அணை கட்ட சட்டப்பேரவையில் வலியுறுத்த வேண்டும். சேலத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து விவசாய சங்கத்தினர் வலியுறுத்தல். விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு அனுமதி வழங்குவதில் தொடர்ந்து நீடிக்கும் இழுபறி. விழுப்புரம் மாவட்ட SP விடுமுறையில் இருப்பதால் முடிவெடுப்பதில் தாமதம் என தகவல். தமிழகம் புதுச்சேரியில் அடுத்த 6 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். தெலங்கானாவில் கனமழை. கள்ளக்குச்சிப்பள்ளி கிராமத்தில் ரயில் தண்டவாளம் சேதம். 20க்கும் மேற்பட்ட ரயில்களில் ஆங்காங்கே பயணிகள் தவிப்பு. ஆந்திராவில் மழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம். முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறிவிப்பு. ஆந்திர மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை எதிரொலி. மீட்பு பணிகளுக்காக அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை விரைவு. கேரள திரைத்துறையில் எந்த ஆதிக்க குழுவும் இல்லை என நடிகர் மம்மூட்டி விளக்கம். ஹேமா கமிட்டி அறிக்கையை வரவேற்பதாகவும் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு. ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து தமக்கு தெரியாது என நடிகர் ரஜினிகாந்த் பேட்டி. பாலியல் விவகாரங்களில் நீதிமன்றங்கள் மூலம் மட்டுமே நியாயம் கிடைக்கும் என்று நடிகர் அர்ஜுன் கருத்து. திருப்பதி கோயிலில் சாமி தரிசன டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு கூடுதலாக லட்டு பிரசாதம். தலா 50 ரூபாய் வீதம் எத்தனை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என தேவஸ்தானம் தகவல். ட்ரம்பின் செயல்கள் அனைத்துமே அரசியல் ஸ்டண்ட் என கமலா ஹாரிஸ் விமர்சனம். தனது சுயநலத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர் என்றும் குற்றச்சாட்டு. பாராலிம்பிக் மகளிர் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனை பிரீத்திக்கு வெண்கலப் பதக்கம். நடப்பு தொடரிலேயே இரண்டாவது பதக்கத்தை வென்று அசத்தல். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் இறுதிப் போட்டிக்கு இந்திய வீரர் நிதேஷ்குமார் தகுதி. அரையிறுதிப் போட்டியில் ஜப்பான் வீரர் ஃபுஜிகாராவை வீழ்த்தினார். இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரை கைப்பற்றியது இங்கிலாந்து அணி. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் 190 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி.
இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழகத்தில் 400 கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஹோமியம் நிறுவனத்துடன் கையெழுத்தானது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமையவுள்ள புதிய தொழிற்சாலை மூலம் 500 பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அடுத்த பயணமாக முதல்வர் ஸ்டாலின் இன்று சிகாகோ நகரம் செல்கிறார். முதலீட்டாளர்களை தமிழகத்திற்கு வருமாறு அழைப்பதற்காகவே நேரில் வந்துள்ளதாக அமெரிக்க வாழ் தமிழர்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
கடந்த 3 ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க. அவங்களெல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன். இந்திய வம்சாவளி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டணும்னு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
சென்னையில் 2 நாட்கள் நடைபெற்ற ஃபார்முலா 4 கார் பந்தயம் நிறைவடைந்தது. இதில் ஹைதராபாத் அணியைச் சேர்ந்த அலிபாய் முதலிடத்தை பிடித்துள்ளார். இரண்டாவது இடத்தை அகமதாபாத் அணியைச் சேர்ந்த திவி நந்தன் மற்றும் மூன்றாவது இடத்தை பெங்களூரு அணியைச் சேர்ந்த ஜேடன் பாரியாட் ஆகியோர் பிடித்துள்ளனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரிசுகளை வழங்கினார். பல தடைகளை தாண்டி ஃபார்முலா 4 பந்தயம் வெற்றிகரமாக நடந்தது மகிழ்ச்சியை தருவதாக அவர் தெரிவித்தார்.
சென்னைக்கும் ரேசிங்க்கு, கார் ரேசிங்க்கும் எப்பவுமே ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. நிறைய ரேசஸ் சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க. தடைகளை தாண்டி வெற்றி பெற்றால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்குமோ அது மாதிரி மகிழ்ச்சி.
நடிகர் விஜய் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டிற்கான அனுமதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளை தவெகவினர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் விடுமுறையில் உள்ளதால் மாநாட்டிற்கு அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவர் இன்று பணிக்கு திரும்ப உள்ள நிலையில் மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கத்தினர் நடிகர் விஜய் உட்பட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்திக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். காவிரி நீர் பிரச்சினை தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விவசாய சங்க நிர்வாகிகள் PR Pandian, ஐயா கண்ணு ஆகியோர் காவிரி விவகாரத்தில் மத்திய அரசு தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவை மோதவிட்டு வேடிக்கை பார்ப்பதாக குற்றம் சாட்டினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒருங்கிணைந்து உறுதியாக வெற்றி பெறுவோம் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள நெற்கட்டும் சேவல் கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவரின் 309வது பிறந்த நாளை ஒட்டி அவரது உருவ சிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்றும் கூறினார்.
தேசிய பாடத்திட்டத்துடன் ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டத்தின் தரம் மோசமாக இருப்பதாக தமிழக ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சேத்பட்டில் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், பள்ளி மாணவர்களுக்கும் நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றார். தாம் பல்வேறு கல்லூரிகளுக்கு சென்று மாணவர்களிடம் பேசிய போது அவர்களுக்கு AI தொழில்நுட்பம், ரொபாட்டிக்ஸ் குறித்த அறிவுத்திறன் குறைவாக இருந்ததாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். திமுக முப்பெரும் விழாவை ஒட்டி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பெரியார் விருது கோவையைச் சேர்ந்த பாப்பம்மாளுக்கும், அண்ணா விருது அறந்தாங்கி மிசா ராமநாதனுக்கும் வழங்கப்படவுள்ளது. கலைஞர் விருது ஜெகத் ரட்சகன் எம்பிக்கும், பாவேந்தர் விருது கவிஞர் தமிழ்தாசனுக்கும், பேராசிரியர் விருது VP ராஜனுக்கும் வழங்கப்படும் என திமுக தலைமை அறிவித்துள்ளது. திமுக பவழ விழா ஆண்டான இந்த வருடம் செப்டம்பர் 17ஆம் தேதி முப்பெரும் விழா நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் உள்ள MBBS, BDS படிப்பில் முதல் சுற்றில் 328 இடங்கள் காலியாக உள்ளதாக மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கைக் குழு தெரிவித்துள்ளது. முதல் சுற்று கலந்தாய்வு முடிந்து இறுதி ஒதுக்கீட்டு ஆணைகள் வெளியிடப்பட்டதில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. திரைத்துறையில் ஆதிக்க குழு எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ள நடிகர் மம்மூட்டி, ஹேமா கமிட்டியின் பரிந்துரைகளை செயல்படுத்த தேவையான சட்டம் இயற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். மலையாள திரைத்துறையினர் மீதான பாலியல் குற்றச்சாட்டு குறித்து நடிகர் மம்மூட்டி கருத்து தெரிவிக்கவில்லை என சர்ச்சை நிலவிய நிலையில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். மேலும் நடக்கக்கூடாத சில நிகழ்வுகள் நடந்திருப்பது குறித்து ஹேமா கமிட்டி பரிந்துரைகளோடு தாக்கல் செய்துள்ள அறிக்கையை வரவேற்பதாகவும் கூறியுள்ளார். கேரள திரைத்துறையில் பாலியல் விவகாரம் தொடர்பான ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்தார்.
தமிழ் திரையுலகுக்கும் ஹேமா கமிட்டி அமைக்க சொல்லி நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது
ஹேமா கமிட்டி மலையாளம்.
எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி அது தெரியாது, சாரி.
பாலியல் குற்றச்சாட்டுகள் உலகில் எல்லா துறைகளிலுமே இருக்கிறது எனவும் நீதிமன்றங்கள் மூலம் மட்டுமே சரியான நியாயம் கிடைக்கும் எனவும் நடிகர் அர்ஜுன் தெரிவித்துள்ளார்.
பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா சரி, பேசிக்கலி எல்லாத்துக்கும் வந்து ஒரு சட்டமோ ஒரு நியாயம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னா அது வந்து கோர்ட்டு மூலமாக தான் கிடைக்கணும்.
தேனியில் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற நடிகர் ஜீவாவிடம் ஹேமா கமிட்டி அறிக்கை தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்ட போது கோபத்தில் செய்தியாளர்களுடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
நீங்க ஆக்டருங்கிறதுனால தான் அந்த கேள்வி கேட்கிறோம். தமிழ் இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லாம கேரளா இண்டஸ்ட்ரியில இந்த ஹேமா கமிட்டி, அதாவது ஹேமா கமிட்டியில வந்து பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு.
தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை சார், கேரளாவில் தான் இருக்குது. இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் சார், திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
பதிலளிச்சிருக்காங்க.
நான் பதில் சொல்லிட்டேன் சார். நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கோம், நல்ல விஷயத்த பேசுவோம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 6 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் வலுவான தரைக்காற்று 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெலங்கானாவில் கனமழை வெளுத்து வாங்கும் நிலையில் கள்ளக்குச்சிப்பள்ளி கிராமத்தில் தண்டவாளம் இழுத்துச் செல்லப்பட்டதோடு சிக்னல் கம்பம் சரிந்து விழுந்தது. இதனால் ஆந்திர மாநிலம் விஜயவாடா மற்றும் தெலங்கானா இடையிலான ரயில் போக்குவரத்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா தெலங்கானாவில் பல்வேறு இடங்களில் ரயில் பாதை சேதம் காரணமாக சுமார் 20 ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டதால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். ஆந்திராவில் மழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறிவித்துள்ளார். ஆந்திராவில் கடந்த 2 நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. பல்வேறு இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளம் தொடர்பான விபத்து சம்பவங்களில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். 294 கிராமங்களில் 13,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆந்திர மாநிலத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் மீட்புப் பணிகளுக்காக அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் விரைந்துள்ளனர். ஆந்திர மாநிலம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டதை ஏற்று தக்கோலத்திலிருந்து விஜயவாடாவிற்கு 30 பேர் கொண்ட 2 தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தரிசன டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு கூடுதல் லட்டு தேவைப்பட்டால் தலா 50 ரூபாய் கட்டணத்தில் எத்தனை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சாமி கும்பிடாமல் லட்டு மட்டுமே கேட்கும் பக்தர்களுக்கு ஆதார் அடிப்படையில் 2 லட்டு மட்டுமே வழங்கப்படும். இந்த தகவலை திருமலையில் செய்தியாளர்களை சந்தித்த தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ் தெரிவித்தார். ட்ரம்பின் செயல்கள் அனைத்துமே ஒரு அரசியல் ஸ்டண்ட் என கமலா ஹாரிஸ் விமர்சித்துள்ளார். போரில் உயிர் நீத்த வீரர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள ஆர்லிங்டன் தேசிய கல்லறைக்கு சமீபத்தில் சென்ற ட்ரம்ப் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அங்கு தேர்தல் பிரச்சாரமும் செய்தார். அவருடன் வந்த அவரது ஊழியர்கள் போட்டோ மற்றும் வீடியோ எடுத்தனர். தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கு பயன்படுத்தும் நோக்கத்தில் நிகழ்ந்த இந்த செயல் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக துணை அதிபரும் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளருமான கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அதில் ட்ரம்ப் புனித பூமியை அரசியலாக்குவதாகவும் அவர் செயல் எல்லாமே ஒரு அரசியல் ஸ்டண்ட் தான் என குறிப்பிட்டுள்ளார். தனது சுயநலத்திற்காக ட்ரம்ப் எதையும் செய்யக்கூடியவர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி சுற்றுக்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஆல்திலா இணை முன்னேறியது. காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ஆஸ்திரேலியாவின் ஜான் பிரேஸ் செக் குடியரசின் செனியகோவா இணையுடன் மோதி போபண்ணா ஆல்திலா ஜோடி வெற்றி பெற்றது. வருகிற 3ஆம் தேதி காலிறுதி சுற்று போட்டி நடக்கிறது. பாரிஸ் பாராலிம்பிக் மகளிர் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனை பிரீத்தி பால் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். நடப்பு பாராலிம்பிக்கில் பிரீத்தி வெல்லும் இரண்டாவது பதக்கம் இதுவாகும். ஏற்கனவே 100 மீட்டர் T35 பிரிவில் பிரீத்தி பால் வெண்கலம் வென்றது குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் அரையிறுதிச் சுற்றுக்கு தமிழக வீராங்கனை மனிஷா ராமதாஸ் முன்னேறியுள்ளார். SU5 பிரிவு பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதி சுற்றில் ஜப்பான் வீராங்கனை டொயாட்டாவை 21-13, 21-16 என்ற செட் கணக்கில் மனிஷா ராமதாஸ் வீழ்த்தினார்.
பாரிஸில் நடைபெற்று வரும் பாராலிம்பிக் பேட்மிண்டன் இறுதிப் போட்டிக்கு இந்திய வீரர் நிதிஷ்குமார் தகுதி பெற்றுள்ளார். ஆடவர் SL3 பிரிவு பேட்மிண்டன் அரையிறுதிப் போட்டியில் ஜப்பான் வீரர் ஃபுஜிகாராவை 21-16, 21-12 என்ற செட் கணக்கில் நிதிஷ்குமார் வெற்றி பெற்றார். இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இங்கிலாந்து அணி கைப்பற்றியுள்ளது. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் 483 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி ஆடிய இலங்கை 292 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. 190 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற இங்கிலாந்து 3 போட்டிகள் கொண்ட தொடரை 2-0 என்ற கணக்கில் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் எலக்ட்ரோலைசர்கள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்திக்கு புதிய தொழிற்சாலை. 400 கோடி மதிப்பீட்டில் ஓமியம் நிறுவனத்துடன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். முதலீட்டாளர்களை அழைப்பதற்காகவே நேரில் வந்துள்ளதாக முதலமைச்சர் பேச்சு. சென்னையில் 2 நாட்கள் நடைபெற்ற ஃபார்முலா 4 கார் பந்தயம் நிறைவடைந்தது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கினார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். பல தடைகளை தாண்டி சாதனை படைத்துள்ளதாக பேட்டி. காவிரியாற்றின் குறுக்கே ராசிமணல் பகுதியில் அணை கட்ட சட்டப்பேரவையில் வலியுறுத்த வேண்டும். சேலத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து விவசாய சங்கத்தினர் வலியுறுத்தல். விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு அனுமதி வழங்குவதில் தொடர்ந்து நீடிக்கும் இழுபறி. விழுப்புரம் மாவட்ட SP விடுமுறையில் இருப்பதால் முடிவெடுப்பதில் தாமதம் என தகவல். தமிழகம் புதுச்சேரியில் அடுத்த 6 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். தெலங்கானாவில் கனமழை. கள்ளக்குச்சி பள்ளி கிராமத்தில் ரயில் தண்டவாளம் சேதம். 20க்கும் மேற்பட்ட ரயில்களில் ஆங்காங்கே பயணிகள் தவிப்பு. ஆந்திராவில் மழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம். முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறிவிப்பு. ஆந்திர மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை எதிரொலி. மீட்பு பணிகளுக்காக அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை விரைவு. கேரள திரைத்துறையில் எந்த ஆதிக்கக் குழுவும் இல்லை என நடிகர் மம்மூட்டி விளக்கம். ஹேமா கமிட்டி அறிக்கையை வரவேற்பதாகவும் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு. ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து தமக்கு தெரியாது என நடிகர் ரஜினிகாந்த் பேட்டி. பாலியல் விவகாரங்களில் நீதிமன்றங்கள் மூலம் மட்டுமே நியாயம் கிடைக்கும் என்று நடிகர் அர்ஜுன் கருத்து. திருப்பதி கோயிலில் சாமி தரிசன டிக்கெட்டுடன் வரும் பக்தர்களுக்கு கூடுதலாக லட்டு பிரசாதம். தலா 50 ரூபாய் வீதம் எத்தனை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என தேவஸ்தானம் தகவல். ட்ரம்பின் செயல்கள் அனைத்துமே அரசியல் ஸ்டண்ட் என கமலா ஹாரிஸ் விமர்சனம். தனது சுயநலத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர் என்றும் குற்றச்சாட்டு.
பாராலிம்பிக் மகளிர் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனை பிரீத்திக்கு வெண்கலப் பதக்கம். நடப்பு தொடரிலேயே இரண்டாவது பதக்கத்தை வென்று அசத்தல். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் இறுதிப் போட்டிக்கு இந்திய வீரர் நிதேஷ்குமார் தகுதி. அரையிறுதிப் போட்டியில் ஜப்பான் வீரர் ஃபுஜிகாராவை வீழ்த்தினார். இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரை கைப்பற்றியது இங்கிலாந்து அணி. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் 190 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.